இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒப்பரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை இன்னும் முடிவடையவில்லை என்று இந்திய விமானப்படை அறிவித்துள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானும் பல நாட்கள் நீடித்த தீவிர தாக்குதல் பரிமாற்றங்களுக்கு இடையில் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட ஒரு நாளுக்கு பிறகு ஒப்பரேஷன் சிந்தூரில் தனக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை வெற்றிகரமாக நிறைவேற்றியதாக இந்திய விமானப்படை இன்று தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்கமில் கடந்த மாதம் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பல பயங்கரவாத தளங்களை தாக்க மே ஏழு அன்று ஒப்பரேஷன் சிந்தூர் தாக்குதல் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. இது தொடர்பில் இந்திய விமானப்படை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இந்த நடவடிக்கைகள் விவேகமான முறையில் தேசிய நோக்கங்களுடன் இணைந்ததாக நடத்தப்பட்டதாக இந்திய விமானப்படை தெரிவித்துள்ளது. மேலும் ஆபரேஷன் சிந்தூரில் தனக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை துல்லியமாகவும் தொழில்முறை ரீதியாகவும் வெற்றிகரமாக இந்திய விமானப்படை நிறைவேற்றியுள்ளது. நடவடிக்கைகள் இன்னும் நடந்து வருவதால் சரியான நேரத்தில் விரிவான விளக்க உரை நடத்தப்படும். சரிபார்க்கப்படாத தகவல்களை ஊகிப்பதையும் பரப்புவதையும் தவிர்க்குமாறு இந்திய விமானப்படை வலியுறுத்தியுள்ளது. நிலம், வான் மற்றும் கடல் பகுதிகளில் அனைத்து துப்பாக்கிச் சூடுகளையும் ராணுவ நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்த இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு உடன்பாட்டை எட்டிய ஒரு நாளுக்கு பிறகு இந்திய விமானப்படையின் இந்த பதிவு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.